சரியாக பொருந்தாததை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தவறானது, இன்கரெக்டாக இருக்கிறது தான் கேட்டிருக்காங்க. நீரோட்டங்களும் அதோடைய செயல்களும் கொடுத்துருக்காங்க. லாப்ரடார் நீரோட்டம் அப்படிங்கிறது கடல் போக்குவரத்துக்கு துணை புரிகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே தடை செய்கிறது. அப்போ தவறு முதல் இது. ரெண்டாவது கேனரி நீரோட்டம் சஹாரா பாலைவனத்தின் விரிவாக்கத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது சரிதான், தாக்கத்தை ஏற்படுத்துகிறது தான். அடுத்து ஒயோஷியோ நீரோட்டம் ஹொக்காடே வந்து உலகத்தின் மிகச்சிறந்த மீன்பிடி தளமாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அது சரிதான், அதுக்கு காரணமாக இருக்கிறது வந்து அந்த நீரோட்டம் தான், ஒயோஷியோ நீரோட்டம் தான். அடுத்து அலாஸ்கா நீரோட்டம் அப்படிங்கிறது துறைமுகங்களை ஆண்டு முழுவதும் செயல்பட உதவுகிறது தான் சரி. ஆனால் இங்கே சேதப்படுத்துன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து சேதப்படுத்தலை, ஆண்டு முழுவதும் செயல்பட உதவுது. அப்போது தவறுங்கிறது 1 4 தான். ஆப்ஷன் சி தான் விடை. அதே மாதிரி இந்த முதல் 3 நீரோட்டங்களும் குளிர் நீரோட்டங்கள், அந்த அலாஸ்கா மட்டும் வெப்ப நீரோட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த முதல் 2 நீரோட்டங்கள் வந்து வட அட்லாண்டிக் பெருங்கடலை சார்ந்தது. ஒயேஷியோவும் அலாஸ்காவும் வந்து வட பசிபிக் பெருங்கடலை சார்ந்த நீரோட்டங்கள்.